எல்லோருக்கும் வணக்கம். நான் Grandma பேசுகிறேன். தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் உங்களில் ஒருவர் நிகழ்ச்சிக்காக ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோவில் பொதுமக்கள் கேள்வி கேட்குறாங்க. அதில் ஸ்டாலின் அவர்கள் பதில் சொல்கிறாரு. அதில் ஒருத்தர் கேட்குறாரு, உங்களை தலைவர்னு சொல்கிறாங்க, முதல்வர்னு சொல்கிறாங்க, இப்போ எல்லோரும் உங்களை அப்பான்னு சொல்கிறாங்களே, இதில் உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருக்குன்னு கேட்குறாங்க. அதுக்கு முதல்வர் சொல்கிறாரு, தலைவர் நான் கட்சியோட தலைவருங்கிறதுனால என்னை கட்சிக்காரங்க தலைவர் சொல்கிறாங்க. இப்போ நான் முதல்வராக இருக்கிறதுனால எல்லாம் என்னை முதல்வர் சொல்கிறாங்க. ஆனால் அப்பான்னு சொல்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தலைவர் முதல்வர்ன்றதெல்லாம் மாறிடலாம், அப்பாங்கிறது மட்டும் மாறவே மாறாதுன்னு சொல்கிறாரு. அதை பற்றி தான் இன்றைக்கி நான் பேச போகிறேன். தமிழ்நாட்டு இளைஞர்கள் மாணவர்கள் தன்னை அப்பா என்று அழைப்பதாக நம்முடைய முதல்வர் அவர்கள் சொல்கிறார். ஆனால் அப்படி யாரும் கூப்பிடுற மாதிரி தெரியலை. முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களை அம்மா என்று மக்கள் அன்போடு அழைப்பார்கள். அதற்கு காரணம் இருக்குது. தொட்டில் குழந்தை திட்டம்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. அப்போதெல்லாம் கருவிலே பெண் குழந்தைன்னு தெரிஞ்சதுன்னா கருவிலே அழிச்சிடுவாங்க. கருவில் என்ன குழந்தைன்னு சொல்லக்கூடாதுன்னு சட்டம் வந்த பிறகு குழந்தை பிறந்த பிறகு அது பெண்ணாக இருந்தால் கள்ளிப்பால் கொடுத்து கொன்னுடுவாங்க. அதனால் செல்வி ஜெயலலிதா அவர்கள் தொட்டில் குழந்தை திட்டம்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, பெண் குழந்தை பிறந்தால் நீங்கள் சாகடிக்காதீங்க, இங்கே தொட்டில கொண்டு வந்து போட்டுடுங்க, நாங்கள் வளர்க்குறோன்னு சொன்னாங்க. அதே மாதிரி நிறைய குழந்தைங்களை எடுத்து வந்து போட்டிருக்காங்க, நிறைய குழந்தைங்க வளர்ந்துருக்காங்க. அந்த திட்டம் சிறப்பாக செயல்பட்டது. ஆனால் இப்போ அந்த திட்டம் எப்படி இருக்குன்னு தெரியல. அவங்கள அம்மான்னு சொன்னதுக்கு அது முக்கியமான காரணம். அதுவும் இல்லாமல் குறைஞ்ச விலையில தரமான சாப்பாடு போட்டாங்க ஏழை எளிய மக்களுக்கு. ஒரு தாய் அன்போடு அவங்க சாப்பாடு போட்டதாக நினச்சி எல்லோரும் அவங்கள அம்மான்னு கூப்பிட ஆரம்பித்தாங்க. காமராஜர் அவர்களை கர்ம வீரர் காமராஜர்னு சொல்கிறாங்க. அண்ணாதுரைன்னு பேர் இருக்கிறதுனாலேயே பேரறிஞர் அண்ணான்னு சொல்கிறாங்க. திரைப்படங்களில் புரட்சிகரமாக நடித்ததால் புரட்சி தலைவர்னு எம்ஜிஆர் அவர்களை சொல்கிறாங்க. கருணாநிதி அவர்களை முத்தமிழறிஞர்னு சொல்கிறாங்க. முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களை அம்மான்னு சொல்கிறாங்க. நேரு அவர்களை மாமான்னு சொல்கிறாங்க. காந்தி அவர்களை தாத்தான்னு சொல்கிறாங்க. நம்முடைய முதல்வரை அப்பான்னு அழைக்கணும்னு அவர் ஆசைப்படுறார் போல இருக்குது. எதற்காக அப்படி ஆசைப்படுறாரு தெரியல. ஆனால் சித்தப்பா, பெரியப்பா, அண்ணன், தம்பி, தாத்தா, மாமாலாம் சொல்லிடுவாங்க. அப்பான்னு மட்டும் அவ்வளோ சீக்கிரம் யாரையும் சொல்ல மாட்டாங்க. தன்னை பெற்றவரை தவிர மற்றவர்கள் யாரையுமே அவ்வளோ சீக்கிரத்தில் அப்பான்னு சொல்ல மாட்டாங்க. அதனால் யார் இவரை அப்பான்னு கூப்பிட்டாங்கன்னு தெரியல. மயிலாடுதுறையில் கள்ள சாராயம் காய்ச்சினதை தட்டி கேட்டதற்காக 2 கல்லூரி மாணவர்களை அநியாயமாக கொன்னுட்டாங்க. கள்ள சாராயம் காய்ச்சுறது கல்லூரி மாணவர்களுக்கே தெரியுதுன்னா அந்த ஊர் போலீஸுக்கு தெரியாதா? இதில் வேற போலீஸ் சொல்கிறாங்க, அவங்க முன் விரோதம் காரணமாக தான் கொல்லப்பட்டாங்கன்னு சொல்கிறாங்க. போலீஸே குற்றவாளிகளுக்கு இப்படி முட்டு கொடுத்தா குற்றங்கள் எப்படி குறையும்? ஒருவேளை அந்த கள்ள சாராயம் காய்ச்சினவங்க தான் நம்முடைய முதல்வரை அப்பான்னு சொல்லியிருப்பாங்களோ?
தூத்துக்குடியில் கனிம வளங்களை சட்டவிரோதமாக கொள்ளையடிக்கப்பட்டதை கண்டித்ததற்காக ஜகபர் அலிங்கிறவர் லாரி ஏற்றி கொல்லப்பட்டார். அதுவும் 3 முறை 4 முறை ஏற்றி கொன்னோம்னு கொன்னவங்களே சொல்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் எப்படி இவ்வளோ தைரியம் வருது? செய்கிறது தப்பு. சட்டவிரோதமான செயலை செஞ்சுக்கிட்டு இவங்களுக்கு இவ்வளோ கோவம் வருது. யாருன்னா தட்டி கேட்டால் உடனே கொன்னுடுறாங்க. எப்படி இவங்களுக்கு இவ்வளோ தைரியம் வருது? ஒருவேளை ஜகபர் அலியை கொன்னாங்களே, அவங்க தான் நம்முடைய முதல்வரை அப்பான்னு சொல்லியிருப்பாங்களோ? அண்ணா பல்கலை மாணவி வழக்கில் யார் அந்த சார்? அவர் இன்னும் கண்டுபிடிக்கவே இல்லை. ஒருவேளை அந்த சார் தான் நம்முடைய முதல்வரை அப்பான்னு சொல்லியிருப்பாரோ? காரில் டிஎம்கே கொடி கட்டிக்கிட்டு பெண்களை துரத்திக்கிட்டு போனாங்களே ஒரு 6-7 பேர், ஒருவேளை அவங்க நம்முடைய முதல்வரை அப்பான்னு சொல்லியிருப்பாங்களோ? யார் சொன்னாங்கன்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். மக்களுக்கு நல்லது செய்கிறதுக்கு அப்பாவாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நல்ல தலைவராக இருந்தாவே போதும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.